தற்போதிருக்கும் மொபைல் போன் மற்றும் இன்டர்நெட் வசதிகள் மூலம் ஒருவர் மிக எளிதாக பிரபலமடைந்து வருகின்றனர். ஏனென்றால் வழக்கமாக செய்வதை காட்டிலும் அதனை வித்தியாசமாக செய்தாலும் காமெடியாக செய்தாலும் அவர்கள் மிகவும் பிரபலமடைகின்றனர். அதன்படியே மோட்டார் சைக்கிளில் அதிக சாகசம் செய்து சர்ச்சையில் சிக்கி பிரபலமடைந்தவர்தான் டி டி எஃப் வாசன். இவர் தனது யூடியூப் சேனலில் மோட்டார் சைக்கிளில் பல சாகசங்களை செய்து அதனை பதிவிட்டு வந்துள்ளார். மேலும் இவர் அதிவேக பயணத்தையும் மேற்கொண்டுள்ளார். அதையும் தந்து யூடியூப் சேனலில் வெளியிட்டு வந்தார். இதனால் பல இளைஞர்கள் இவரின் சப்ஸ்கிரைபர்களாக மாறினர். பலர் இவரை பார்த்து மோட்டார் சைக்கிளிங் செய்ய வேண்டும், நெடுதூரங்கள் இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டும் என முடிவெடுத்தும் வாசனின் வீடியோவிற்கு வந்த கமெண்டுகள் மூலம் தெரிய வந்தது. அந்த சமயத்தில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒரு கோர விபத்தில் சிக்கினார். அந்த விபத்தில் அவருக்கு கையில் காயம் ஏற்பட்டது. மேலும் இந்த விஷயம் அறிந்து காவல்துறையும் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. இது குறித்த விசாரணைகளும் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு இறுதி தண்டனையாக டி டி எஃப் வாசன் பத்து ஆண்டுகள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதுரை வண்டியூர் பகுதியில் கார் ஓட்டிக் கொண்டே வீடியோ எடுத்து அதனையும் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு ஒரு புதிய வழக்கில் சிக்கினார். அந்த வழக்கிலும் அவர் கைது செய்யப்பட்டு சமீபத்தில் வெளியே வந்தார். அது மட்டுமின்றி இந்த வழக்கு குறித்த விசாரணையின் இறுதியில் பத்து நாட்கள் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். இதற்கிடையே தனது காதலியுடன் பல வீடியோக்களை எடுத்து அதனையும் தமிழ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு மிகவும் ஒரு பிரபலமானவராகவே வலம் வந்தார் டி டி எஃப் வாசன். அது மட்டுமின்றி ஒரு புதிய தொழிலை தொடங்குகிறேன் என்ற பெயரில் இருசக்கர வாகனங்களில் பயன்படுத்தப்படும் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் ஒரு கடையை நிறுவி அதனை பெருமளவு விளம்பரப்படுத்தி மிகவும் ஹை குவாலிட்டியான உதிரி பாகங்களை குறைந்த விலைக்கு நாங்கள் தருகிறோம் என்று வீடியோ வெளியிட்டிருந்தார். ஆனால் அதிலும் சில குளறுபடிகள் இருந்த செய்திகளும் வெளியானது. இதனைத் தொடர்ந்து வாசன் நடிப்பதாக இருந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனருக்கும் இவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் குறித்த விஷயங்களும் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு சர்ச்சையில் இவர் சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒன்றரை வருடத்திற்கு முன்பாக மகாராஷ்டிராவிற்கு ட்ரக்கிங் சென்ற பொழுது ஒரு காட்டிற்குள் ஒரு பாம்பு என்னையே பார்த்து கொண்டிருந்தது என்று தனது ஓட்டுநரிடம் கூறிக்கொண்டு, இது என்னுடைய செல்ல பிராணி, இதன் பேர் பப்பி, வயது ஒன்றரை வயதாகிறது என தனது கையிலேயே அந்த பாம்பை சுற்றி இருக்க வைத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் டி டி எஃப் வாசன் இப்படி பாம்பை பொதுவெளியில் தன் செல்ல பிராணியாக கையிலே வைத்திருப்பது வன உயிர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டின் படி இது குற்றம் என சமூக வலைதளங்களில் கமெண்டுகளை நெட்டிசன்கள் முன்வைத்து வருகின்றனர். இதனால் அடுத்த ஒரு வழக்கு விரைவில் டி டி எஃப் வாசன் சிக்குவார் என கமெண்டுகள் எழுந்து வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.